நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம். நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்பார்கள். இதனுடைய பொருள், ஒரு குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லோரும் படித்தவர்களாக இருப்பார்கள். தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், அல்லது ஒரு குடும்பம் என்று வரும்பொழுது அவர்களுடைய பிள்ளைகள் எல்லோரும் படித்தவர்களாகவே இருப்பார்கள். ஏதாவது அது சரித்திரமோ அல்லது பூகோளமோ அல்லது விஞ்ஞானமோ அது இயற்பியலோ வேதியியலோ வானவியலோ எதை வேண்டுமானாலும் அதில் அவர்கள் படித்து முன்னேறியிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை தான் நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்று சொல்வது உண்டு. அந்த வகையிலே தமிழ்நாடு மிக சிறப்பாக இருக்கிறது என்ப என்று சொன்னால் அதுக்கு ஈடு இணையே அல்ல. தமிழ்நாடு இந்தியாவிலே ஒரு சிறந்த மாநிலமாக இருக்கிறது என்றால் நான் சொன்ன சொல்லுக்கு மிக பொருத்தமாக இருக்கும். அதுதான் நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்பது என்று. அரிச்சுவடி, அரிச்சுவடி என்பது பலருக்கு தெரியாது. அரிச்சுவடி என்றால் என்னன்னே தெரியாது. காரணம், நான் படித்த பொழுது கிராமத்திலே அரிச்சுவடி என்று ஒன்று கொடுத்து விடுவார்கள். அதில் என்ன இருக்கும் என்றால் அந்த தமிழ்தான் தொடங்கும், உயிரெழுத்துகள் இருக்கும், மெய்யெழுத்துக்கள் இருக்கும், உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கும், சில வாய்ப்பாடுகள் அல்லது எண்கள் அதுதான் இருக்கும். அரிச்சுவடி, சுவடிதான், சுவடிதான். அது ரெண்டு பக்கம்தான் இருக்கும், அதில் எல்லாமே அடங்கிவிடும். முன்பக்கம் ஒரு பக்கத்தை எடுத்துக்கிட்டால் முன்ன பின்ன, அடுத்த பக்கத்தை எடுத்தால் முன்ன பின்ன அரிச்சுவடி. அப்படித்தான் நாங்கள்லாம் கற்றுக்கிட்டோம். முதல்ல அந்த அம்மா ஆனா படம் இருக்கும். அப்போ எங்களுக்கு படம்லாம் இருக்காது, வெறும் அ ஆ இ அப்படித்தான் இருக்கும். அதுக்கப்புறம் க ங ச அது, அதுக்கப்புறம் புள்ளி வச்சு இக்கு இங்கு இச்சு, இப்படித்தான் நாங்கள்லாம் படித்தோம்.
எங்களுக்கு அதை படத்தை வச்சு தான் நாங்கள் அந்த இதை வச்சு தான் தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் தான் அப்போ எல்கேஜி யூகேஜிலாம் நான் படித்த காலத்தில் கிடையாது. இப்பொழுது இருக்குது எல்லாமே. வந்து அவங்கெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணுறாங்க எல்கேஜிக்கு யூகேஜிக்கெல்லாம். அதுக்கான பாட புத்தகங்களும் அப்படி உருவாக்கிட்டாங்க எல்லாமே. இப்போ வந்து ரொம்ப படிப்புங்கிறது ஒரு சாதாரண விஷயம் அல்ல, பணக்காரர்கள் படிக்கக்கூடிய விஷயமாக போய்விட்டது. ஆனால் தமிழ்நாடு அப்படி அல்ல. இலவசமாகவே எல்லாவற்றையும் தமிழ்நாடு கொடுக்கிறது. சாப்பாடு கொடுக்கிறது. அது சில ஆதி திராவிடர்களுக்கு ஹாஸ்டல் தங்கு வசதி கொடுத்து விடுகிறார்கள். இது போல பல இடங்களில் இருக்கிறது. அதனால்தான் நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்று தொடங்கினேன். அதுக்கு மிக பெருமையாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். எங்கள் கிராமத்திலே எலிமெண்ட்ரி ஸ்கூல் இருந்தது, அதுக்கப்புறம் ஹை ஸ்கூல் இருந்தது, அதுக்கப்புறம் காலேஜ், இப்படித்தான் இருந்தது. சில இடங்களில் எலிமெண்ட்ரி ஸ்கூல், மிடில் ஸ்கூல்னு சொல்லிவிடுவாங்க, எட்டாவது வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது. கிராமத்தில் அப்படித்தான் இருக்கும். எங்கேருந்தோ அவங்க நடந்தோ அல்லது சைக்கிள்லையோ அவங்க வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. பிளாக் போர்டு தான் இருக்கும், எல்லாருக்கும் சிலேட்டு கொடுத்துருவாங்க, அது குச்சி ஒன்று கொடுத்துருவாங்க, அதில் தான் அதை எழுதணும் அவங்க. அந்த காலத்தில் இம்போசிஷனுங்கிறதே கிடையாது. இப்பொழுது இம்போசிஷன்லாம் உண்டு, அது ஒரு பனிஷ்மெண்ட்டு. இது செய்யலைன்னா அது முட்டிக்கால் போட சொல்லுவாங்க, பெஞ்சு மேலே நிற்க சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படி ஒரு காலம் இருந்தது. இப்படி பிள்ளைகளை அடித்து விட்டால் அது பெரிய தண்டனைக்குள்ள குற்றமாக மாறிவிடுகிறது. அதெல்லாம் நடக்கிறது, செய்திகள் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. காலம் மாறிவிட்டது. அரிச்சுவடி என்பது யாருக்குமே தெரியாது. இப்போ வந்து ஆ என்றாலே அங்கே ஒரு அம்மா படத்தை போட்டுடுறாங்க, ஆவண்ணா என்றால் ஒரு ஆடு படத்தை போட்டுடுறாங்க, ஈ என்றால் அதுக்கு ஏதாவது ஒரு பெயரை சொல்லிடுறாங்க, ஈ என்றால் ஈ படத்தை போட்டுடுறாங்க. இது போல் ஒவ்வொருத்தருக்கும் படம் போடுறதுனால இந்த பிள்ளைகளுக்கு எளிதாக புரிந்து விடுகிறது. அவங்க இந்த ஐக்யூன்னு சொல்லுவாங்களே, இன்டெலிஜென்ட் கோஷன்ஸு, அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப அதிகம், சிறப்பான அதிகம். அதுக்கு இந்த டிவி, அதுக்கு பிள்ளைகளுக்கான சில பயிற்சியெல்லாம் வந்து டிவிலே வந்துடுது. அதெல்லாம் அவங்க பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் இப்போ இருக்கிற குடும்பமும் நல்ல பல்கலைக்கழகமாகத்தான் இருக்கிறது. எல்லா வீடுமே சென்னையில் மட்டுமல்ல, பல நகரங்களில், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா நகரங்களிலுமே எல்லா குடும்பமுமே படித்து விடுகிறார்கள். பலர் வெளிநாட்டுக்கு சென்று விடுகிறார்கள்.
மருத்துவத்தில் கூட படித்துவிட்டு பல நாடுகளுக்கு சென்று செல்கிறார்கள். நான் ஒரு முறை இங்கிலாந்து வழியாக போகும்பொழுது எனக்கு அருகாமையில் ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்னார், நான் டாக்டராக வேலை பார்க்கிறேன், நான் இப்பொழுது ஓய்வில் இருக்கிறேன், அங்கே போய் வேலை அங்கே வேலை தொடர்ந்து வேலை பார்த்திருக்கிறேன் டாக்டர் என்று சொன்னார், மருத்துவர். இப்படி பல நாடுகளுக்கு நான் அந்த குவைத்து நாட்டில் போகும்பொழுது பல இந்திய டாக்டர்கள் அங்கே இருந்தார்கள். தமிழ்நாட்டு டாக்டர் யாரையும் நான் பார்க்கவில்லை. ஆனால் இந்த ஓமன் நாட்டில் எங்கள் வீட்டிலே பக்கத்து தெருவிலே இருந்த ஒரு பெண், அவர் ஆசிரியர், மேத்ஸ் டீச்சராக வேலை பார்த்தார், பல வருடங்கள் வேலை பார்த்தார். இப்படி இந்த கல்வியினுடைய பலன் பல நாடுகளுக்கு அவர்கள் சென்று அவர்கள் பயிற்றுவிக்கிறார்கள். மிக பெருமையாக இருக்கிறது. இதெல்லாம் கேட்கும் பொழுது மிக மிக பெருமையாகவே இருக்கிறது. ஆனால் இன்றும் அந்த பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இவர்களுக்கெல்லாம் கல்வி அறிவு என்பதே சுத்தமாக அறவே இல்லை. அப்படித்தான் அந்த ஒன்றிய அரசு செய்து வருகிறது. படித்தவர்களெல்லாம் நகரத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆங்கிலமே தெரியாது, அவர்களுடைய தாய்மொழி மட்டுமே தெரியும். இப்படித்தான் இந்தியா இருக்கிறது. நீங்கள் ஆப்பிரிக்கா நாட்டில் போனால் எல்லோரும் சரளமாக ஆங்கிலத்தில் பேசுகிறார்கள். இங்கிலாந்தில் தோன்றிய அந்த ஆங்கிலம் இன்று பல நாடுகளில் பரவிவிட்டது. வெறும் இருபத்தி ஆறு எழுத்துக்கள் தான், A B C D X Y Z, அவ்வளவுதான். அதை வைத்து தான் எல்லாவற்றையும் இன்று எளிதாக பேசுகிறார்கள். ரொம்ப பிரம் பிரமாதமாக இருக்கிறது. ஏன்னா சிறு வயதிலிருந்தே தற்பொழுது ஆங்கிலத்தை சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் ஒரு அரசியல் தலைவர் உங்களுக்கு ஆங்கிலம் எதற்கு, அந்நிய மொழி என்று சொல்கிறார். அது ஒரு சர்ச்சையான விஷயம், அதில் போக வேண்டாம். இதை மட்டும் நான் சொல்லிவிடுகிறேன். எனவே நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் என்பது இதுதான், அதுக்கு உதாரணம் தமிழ்நாடு தான் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன், கருதுகிறேன். உங்கள் கருத்துக்களை நீங்கள் நிச்சயமாக தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.